வங்கி கணக்கை நம்ம நிர்வகிக்கணும் அப்படின்னா வங்கிகள் நிர்ணயம் பண்ணியிருக்கிற குறைந்தபட்ச மாதாந்திர சராசரி இருப்பு தொகை இருக்கணும், அதாவது Minimum balance. இது வங்கிகளை பொறுத்து மாறுபடும். வங்கிகளுடைய சேவைகளை தடையில்லாம சீரா வழங்கவும் மெயின்டெனன்ஸ் உள்ளிட்ட செயல்பாட்டு செலவுகள் சமப்படுத்தவும் வங்கிகள் இந்த Minimum balance விதிமுறைகளை அமல்படுத்துறாங்க. இரண்டு வகையான கணக்குகளை பொறுத்து இந்த Minimum balance மாறுபடும். Savings Account டா இருந்தா அதுக்கு குறைவான Minimum balance விதிமுறை அமல்படுத்தப்படுது. குறைஞ்சது ஐநூறு ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு அதிகமா விதிக்கப்படுது. சில வங்கிகள் Minimum balance அவசியம் இல்லைன்னு வாடிக்கையாளர்களுக்கு ஜீரோ பேலன்ஸ் சேவையும் வழங்குறாங்க. ஒருவேளை கரண்ட் அக்கௌண்டா இருந்தா அதுக்கான Minimum balance Savings Account டை காட்டிலும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். உதாரணமா குறைஞ்சது ஐந்தாயிரம் ரூபாய் விதிக்கப்படுது. இந்தியாவில் பெரும்பாலான மக்கள் Savings Account தான் பயன்படுத்துறாங்க. ஸோ இந்த Minimum balance நம்ம மெயின்டைன் பண்ணல அப்படின்னா அதுக்கு அபராதமும் விதிக்கப்படும். அது ஐநூறு ரூபாய் அல்லது ஆயிரம் ரூபாய்னு ஒரு நிலையான தொகையாகவோ அல்லது Minimum balance பற்றாக்குறையினுடைய குறிப்பிட்ட சதவீத அமௌண்ட்டோ வசூலிக்கப்படும். அப்படி அபராதம் விதித்தும் பற்றாக்குறை ஏற்பட்டா கூடுதலா மேல மேல அபராதமும் விதிக்கப்படும். அதுபோல இலவச காசோலை புத்தகம், டிமாண்ட் டிராஃப்ட், டெபிட் கார்டு போன்ற வசதிகள் தற்காலிகமா நிறுத்தப்படும். தொடர்ந்து இது நடந்துட்டே இருந்தா வங்கியால கணக்கு முடக்கப்படுறதுக்கும் கூட வாய்ப்புகள் அதிகமாகிருக்கு. பின்னர் மீண்டும் கணக்கை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்காக பேங்க்ல போய் எழுதி கொடுக்க வேண்டி இருக்கும். அதனால உங்களுடைய வங்கி கணக்கு வகை, அதுக்கான Minimum balance எல்லா விவரங்களையும் தெரிஞ்சுட்டு இந்த ரூல்ஸை மாசம் மாசம் மெயின்டைன் பண்றோமா அப்படின்னு எப்பவுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க.